அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். அனைவருக்கும் வணக்கம். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ERODE. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வந்துடும். Thank you. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அனைவருக்கும் பயனுள்ள பதிவுங்க.
இருக்கும் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் மேடம் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன். திருமணம் தாமதம் யாருக்கு? எப்ப ஏன் திருமணம் தாமதமாகுது? அந்த திருமணம் நடப்பதற்கான வழி என்ன? முதல் காரணம் தெரியணும். நமக்கு ஒரு ஃபால்ட் இருக்குன்னா அந்த ஃபால்ட்டை எப்படி சரி பண்ண, அந்த ஃபால்ட்டுக்கான ரீசன் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அது எப்படி சரி பண்ணணுன்ற வழிகளை தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த முதல் முறையாக இங்கே வந்திருக்காங்க. அவங்க இங்கே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அவங்க வந்து பேசும்போது அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ERODE. இன்று பஞ்சபூத ஜோதிட கருத்தரங்கம். சிவசூரியன் ஐயா அவர்களுக்கும் தம்பி தான் இருந்தாலும் மரியாதை கொடுக்கணும். ஏன்னா ஒரு கருத்தரங்கம் நடத்துறதுல சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு கரெக்டாக டைமிங் எல்லாம் கொடுத்து அவங்கள பேச வைக்கிறதுங்கிற விஷயம் வந்து எல்லாத்தாலையும் முடியாது, சரிங்களா? அதற்கான ஒரு நவகிரகம் பஞ்சபூதமும் அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கொடுத்துருக்கு. மென்மேலும் வளர என் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துகளும். தாமத திருமணம் ஏன்? இன்னைக்கு இந்த காலகட்டத்துல நிறைய பேத்துக்கு அந்த பிரச்சனை இருக்கு. எப்பங்க எங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும், எப்பங்க எங்க பையனுக்கு கல்யாணம் ஆகும், 5 வருஷம் பார்த்துட்டு இருக்கோம், இவ்வளோ வருஷத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம், அமைய மாட்டேங்குது. அப்போ ஒரு ஜாதகத்துல உடனே திருமணம் ஆகணும் அப்படின்னாலுமே அதனோட தசாபுத்திகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். லக்னம் ராசி ஃபர்ஸ்ட் சஷ்டாசகத்துல இருக்கக்கூடாது. இதுல சுப சஷ்டாசகம் இருக்கு, அசுபமும் இருக்குங்க. அசுப சஷ்டாசகம் இருக்கும் பாத்தீங்கன்னா தசாபுத்திகள் வந்து நடக்கிற வழியில தான் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுப்பாங்க. அப்ப 2 7ங்கிறது குடும்பஸ்தானத்தையும் கலத்திரஸ்தானத்தையும் ஃபர்ஸ்ட் குறிக்குதுங்க. இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடமான மூணாம் இடம் வந்து ஏழாம் இடத்திற்கே பாக்கியஸ்தானம். அப்ப அந்த தசா புத்தி அமைப்பு இருந்தாலும் உடனே வந்து திருமண யோகம் கூடி வரும். அந்த 2 7 3 9, அப்ப மூணாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம், அதையும் நம்ம அங்க பார்க்கணும். இந்த தசா புத்திகள் சிறப்பா நடந்து வருது அப்படின்னாவே அவங்களுக்கு சரியான நேரத்துல திருமண வாய்ப்பு அமைச்சு கொடுக்கும்.
சரி, தாமதம் ஆகிறதுக்கு இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப படிப்பு, ட்ரைனிங், ஒர்க்கு, வெளியூர்ல வேலை வேணும் அப்படின்னு இவங்களே சில ஆப்ஷனை வந்து கெடுத்துக்குவாங்க. அது விஷயமும் இந்த ஜென்ரேஷன்ல நடந்துகிட்டு இருக்கு. நான் செட்டில் ஆகணும் லைஃப்ல, அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நல்ல வீடு வேணும், நல்ல வருமானம் வேணும்னு சொல்லி அதை நோக்கி நம்ம குழந்தைங்க பயணம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இவங்களுக்கு இந்த 2, 7 சம்பந்தம் தசாபுத்தி வரும்போது கூட அவங்க அங்க தட்டி கழிக்கிறதுனால பாத்தீங்கன்னா அந்த வாய்ப்பு கைமீறி போயிடுது. எனக்கு வெளியூர்ல தான் வேலை வேணும், ஏன்னா செட்டில் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. செட்டில்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே 40 வயசுங்கும் போது கண்டிப்பா கிரக சூழ்நிலை அந்த தசாபுத்தி அமைச்சு கொடுக்கும். அந்த 5, 4, 7, 11, 12, 8 இந்த தசாபுத்திகள் சரியான காலம் வந்தா மட்டும்தான் சில விபரீத ராஜயோகங்களும் கிடைக்கும். ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்ஸுக்கும் இந்த கிரக சூழ்நிலை கண்டிப்பா வரணும். வந்தாதான் அவங்க வந்து வாழ்க்கை பயணத்துல சீரோங்கி கரெக்டா வர முடியும். ஆனா இந்த காலத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா எதிர்பார்க்கிற விஷயங்கள் ஃபர்ஸ்ட் மைனஸா இருக்கு. கல்யாணம் ஆயிட்டாலும் குழந்தைகளுக்கும் பாத்தீங்கன்னாலுமே கூட அதுக்குமே என்ன பண்றாங்க, தடைகள் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் கிடைக்கலையேன்னு சொல்லி அதுக்கு பின்னாடி போற வாய்ப்பையும் இந்த காலத்து பிள்ளைங்க அமைச்சு வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த தாமத திருமணத்துக்கு இந்த பாதகாதிபதி எடுத்துக்கலாம், அஷ்டமாதிபதி எடுத்துக்கலாம். அப்போ குடும்பாதிபதியும் கலத்தராதிபதியும் ஃபர்ஸ்ட் வந்து 8ஆம் இடத்துல இருக்காங்க அப்படின்னா தாம் தூம்னு திருமணத்தை பண்ணவே கூடாது. இது வந்து கலாட்டா கல்யாணம்னு அர்த்தம். 2 கூடியவர் 7 கூடியவர்கள் 8 கூடிய கிரகத்தோட சேரும் போதோ, இல்ல அஷ்டம ஸ்தானத்துல இருக்கும் போதோ, இல்ல அஷ்டமாதிபதிகளோட பார்வையில இருக்கும் போதோ, இல்ல இந்த 2, 7 கூடிய கிரகம் 8ஆம் இடத்தை பார்வை செய்யும் போதோ தாம் தூம்னு கல்யாணம் பண்ணக்கூடாது. இவங்க படி ஏறி போய் பொண்ணு ஃபர்ஸ்ட் பார்க்க கூடாது. அஷ்டமாதிபதி பாதகாதிபதியோட பாதகாதிபதி வந்து நம்ம எடுத்துக்கலாம் கொஞ்சம், சரிங்களா? இந்த கிரகங்களோட இருக்கும்போது வீடு படி ஏறி போய் பொண்ணு கேட்டாங்கன்னா பொண்ணு ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க பாருங்க, அந்த பொண்ணுக்கு வேற பக்கம் நிச்சயம் சீக்கிரம் ஆயிடும், இவங்க டிலே ஆகும். அப்ப கோயில்ல வச்சுதான் பொண்ணு பார்க்கணும். ஏன்னா படிக்கட்டு அப்படிங்கிறது சனி பகவான், படிக்கட்டு அப்படிங்கிறது சனி பகவான். சனி பகவான் தடை தாமதத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தானே உங்களுக்கு. அதனால இந்த அஷ்டம பாதகாதிபதியோட சாரத்துல பார்வையில வீட்டுல இருக்காங்க, நட்சத்திர பருவத்துல இருக்காங்க, இல்ல இந்த கிரகத்தோட வந்து பாத்தீங்கன்னா வீடுகள் பார்க்கப்படுது, பலமா இருக்கு, திரிகோணாதிபதிகளும் கேந்திராதிபதிகளும் சம்பந்தப்படல, லக்னாதிபதியும் இந்த இடத்திற்கு பலமா இல்லை அப்படின்னா இவங்க படியேறி பொண்ணு கேட்க போகவே கூடாது. கோயில்ல வச்சு பொண்ணு பார்க்கணும், சொந்த பந்தம் கூட்டிட்டு போக கூடாது. அவங்க அவங்க வீட்டுல இருக்க பேரண்ட்ஸ் மட்டும் என்ன பண்ணுங்க, கூட்டிட்டு போய் கௌரவமா பார்த்துட்டு வந்து திருமணத்தை சிம்பிளா கோயில்ல வச்சுக்கோங்க. கல்யாணத்தை சிம்பிளா வச்சு வெத்தலை பாக்கு தான் வச்சு என்ன பண்ணுங்க, அழைக்கணும். ஒரு 50 பேர்த்துக்குள்ள இருந்தா போதும். ரிசப்ஷனை கிராண்டா வச்சுக்கோங்க, அது பிரச்சனையே கொடுக்காது.
பிரச்சனையே கொடுக்காது. சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த 11 அப்படிங்கிறது வந்து நம்மளோட அபிலாசைகள், நிறைய ஆசைகள் சொல்லக்கூடிய இடமும் 11 தான். இந்த 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமா யாருக்கு வரும்னு கேட்டீங்கன்னா துலாத்துக்கு மட்டுமே பாதகஸ்தானமா வரும். இந்த சூரியன் செவ்வாயோட சேர்க்கை சொல்லுவாங்க. சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான இல்ல வாழ்க்கை அமையாது அப்படின்னு. அப்ப இந்த சூரியன் செவ்வாயோட சேர்க்கை யாருக்கு பாதிப்பு கொடுக்கும்னா துலா லக்னம் ராசியா இருக்கு, மகர லக்ன ராசியா இருந்தால் மட்டும்தான் இந்த சூரியன் செவ்வாயோட சேர்க்கை பாதிப்பு அதிகம் கொடுக்குது. அவங்களுக்கு தசாபுத்திகள் கடந்து போயிடுச்சு அப்படின்னாலுமே பாதிப்புகள் கொடுக்காது. தசாபுத்தி நடக்காம எந்த விஷயம் அவங்களுக்கு நடைமுறை வாழ்க்கையில பயன்பட்டு வராதுங்க. அப்ப இந்த துலாத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா 7 கூடிய கிரகம் வந்து 2 7 கூடிய கிரகம் வந்து செவ்வாய், 11 பாதகாதிபதி. சோ இவங்க சேர்க்கை இருக்கக்கூடாது. மகரத்துக்கு பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதி யாருன்னா சூரிய பகவான். ஏன்னா சுக்கிரன் வீட்டிலேயே பலவீனம் ஆவார், நீசமாகக்கூடிய கிரகம் அவர் தான். அப்ப நீசம், ஆட்சி, உச்சம் எதுவாக இருந்தா டிகிரி வைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதையும் நம்ம அங்க பாத்துக்கணுங்க. அப்ப இந்த மகரத்துக்கும் துலாத்து லக்னமா இருந்தாலும் ராசியா இருந்தாலும் இந்த சேர்க்கைகள் அந்த தாமத திருமணத்தை கொடுக்கும். அப்ப இவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்க அப்படின்னா கொத்தவாசல்னு ஒரு கோயில் இருக்கு, திருச்சி போங்க, அங்க பூந்தோட்டம்னு சொல்லி ஸ்டாப்பிங்ல இறங்கிக்கோங்க. பூந்தோட்டத்துல இறங்கிட்டீங்கன்னா அங்க கொத்தவாசல் ஆபத்சகா ஈஸ்வரர் சொல்லக்கூடிய கோயில் இருக்கு, பழங்காலத்து கோயில். செவ்வாய் பகவான் அனாதையா இருந்து சூரிய பகவான் எடுத்து வளர்த்த இடம். அந்த இடங்களுக்கு அவசியம் அனுப்பிவிடுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட ஜாதகம் வந்தாலும் சரிங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஜாதகம் வந்தாலும் சரிங்க, அந்த கோயிலுக்கு ஒண்ணு பேரண்ட்ஸோட போயிட்டு வரணும், இல்ல கல்யாணம் தம்பதியா அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். என்னென்ன பொருள் வாங்கணும்னு கேட்டீங்கன்னா துவரம் பருப்பு 1 கிலோ வாங்கிக்கணும், கோதுமை 1 கிலோ வாங்கிக்கணும், ஒரு தாம்பூல தட்டு வாங்கிக்கணும், 3 தேங்காய், 16 பழம் கொண்ட 3 சீப் பழம். அதாவது 16 வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஏன்னா குரு நிவர்த்தி கிரகம் இல்லையா, காலபுருஷனுக்கே பாக்கியாதிபதி. அதனால அந்த வாழைப்பழத்துல பாத்தீங்கன்னா 17 பழத்தை வச்சு பிக்க கூடாது, இது எடுக்கும் போதே எண்ணும் போதே 16 பழம் இருக்கணும். அந்த மாதிரி 3 சீப் பழம் வாங்கிக்கோங்க. வெத்தலை பாக்குல காணிக்க வைங்க, ஒரு 1001 ஒரு 501 உங்களால எவ்வளவு சக்திக்கு முடியுமோ அந்த காணிக்க வைங்க, சரிங்களா? அங்க ராஜா சார்னு சொல்லிட்டு ஐயா ஐயர் இருப்பாரு. இப்ப அவர் பையன் தான் வந்து அங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. பட் அவரோட கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா வந்துடும். பட் இல்லை என் நம்பரை கூப்பிடுங்க, அவர் நம்பர் நான் தரேன் உங்களுக்கு நான். ஸோ என்ன பண்ணுன்னா அந்த இடத்துக்கு போகும்போது அந்த எல்லா பொருளும் கையில வாங்கிக்கோங்க. நல்லெண்ணெய், திரி, தீப்பெட்டி, துவரம் பருப்பு, கோதுமை, 3 தேங்காய், 3 வாழைப்பழ சீப்பு, 3 ஜாக்கெட் பிட் ரெட்ல மட்டும் எடுத்துக்கோங்க. சிவப்பு இதுல மட்டும் நல்ல குவாலிட்டியா எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மீட்டர்ல 3 ஜாக்கெட் பிட் எடுத்துட்டு அங்க போங்க. பூந்தோட்டத்துல போய் தான் மாலை வாங்கணும். ஏன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருளும் ஒரு இடத்துல கிடைக்காது இல்லைங்களா, நம்ம அலைய வேண்டி வரும். அப்போ முக்கியமான பொருள் எல்லாம் நம்ம இங்க வாங்கிக்கலாம். பூ மட்டும் எந்த கோயிலுக்கு போறீங்களோ அந்த இடத்துல போய் வாங்குங்க.
அது ரொம்ப விசேஷமும் கூட. வாங்கிட்டு அந்த கொத்தவாசல் கோயிலுக்கு உங்களோட ஜென்ம ஸ்டார் வரும்போது, இல்லைன்னா சூரிய பகவானும் செவ்வாய் பகவானோட நட்சத்திரக்காலையும் போகலாம். இல்ல உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் உங்களோட ஜென்ம ஸ்டார் வரும்போதும் ஆக்டிவேஷன் பண்ணலாம். இல்ல குரு பகவான் வந்து உங்க வளர்பிறை சந்திரன்ல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்க சந்திரனை குரு பகவான் பார்க்கும் போதும் எடுத்துக்கலாம். இல்ல உங்களோட பாக்யாதிபதி கோச்சாரத்துல உங்க தசாபுத்திநாதர்களை பார்க்கும் போதும் இந்த பலனை நீங்க எடுத்துக்கலாம். அந்த கோயிலுக்கு போய் காலையில 7:30 மணிங்கெல்லாம் அந்த கோயிலுக்கு நீங்க வந்துடணும். மேக்சிமம் 7 மணிக்குள்ள வந்துருங்க. வந்துட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் கொடுத்து தட்டோட நீங்க கொடுத்துடணும். தட்டோட இருக்கிட்ட தாம்பூல தட்டோட நீங்க என்ன பண்ணிடணும், எல்லாமே எடுத்து வச்சு கொடுத்துட்டீங்கன்னா அவர் அர்ச்சனை பண்ணிடுவாரு. 12 முறை வலம் வரணும். 12 அப்படிங்கிறது நம்ம ராசி கட்டம் தான், வேற எதுவுமே இல்லைங்க. அந்த கோவிலை பிரகாரத்தை 12 முறை வலம் வரணும். எந்த ஒரு கோயிலுக்கு பரிகாரத்துக்காக நீங்க போயிட்டு வரும்போதும் சாப்பிடக்கூடாத 2 பொருள் இருக்கு. இது சாப்பிட்டீங்கன்னா உங்க பரிகாரம் 0 ஆயிடும். அது என்னன்னா, ஆயில் ஃபுட் எடுத்துக்க கூடாது, கேஸ் உள்ள பொருள் எடுத்துக்க கூடாது. Oil food bajji, bonda, tea, காஃபில சாப்பிடும்போது நமக்கு தோணும், சமோசா அதெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் உங்களுக்கு, நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம் அங்க 0. ஏன்னா சனி பகவான் தான் ஆயில் ஃபுட்டு. அடுத்தது கேஸ், ராகு. இவங்க 2 பேர்த்துக்குமே செய்யக்கூடிய பரிகாரத்தை என்ன பண்ணுவாங்க, சைஃபர் பண்ணக்கூடிய இது வந்து அவங்க கிட்ட இருக்கு. அதனால எந்த ஒரு பரிகாரத்துக்காக போனாலும் இந்த பொருளை வீட்டுக்கு வர சாப்பிடக்கூடாது. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, உங்களோட குலதெய்வ கோயில்ல வீட்லயே அவர் நினைச்சு நீங்க என்ன பண்ணணும், விளக்கு போட்டுறணும். சரிங்களா? விளக்கு போட்டுட்டு நீங்க வந்து அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். எந்த ஒரு பரிகாரத்துக்கு போனாலும் சரி, வீட்டுல ஃபர்ஸ்ட் விளக்கு போடணுங்க. சாமி கும்பிட்டுட்டு தான் அந்த பரிகாரத்துக்காக நீங்க கிளம்பணும். இல்ல பக்கத்துல இருக்குனாலுமே முதல் நாளே கோயிலுக்கு கூட போயிட்டு சாமியெல்லாம் கேட்டு வந்துருங்க. ஏன்னா எந்த ஒரு பரிகாரத்தை அந்த சாமி கேட்கும், உன் குளத்துல இருந்து இங்க ஆள் வந்திருக்காங்க, இந்த பரிகாரம் பண்றாங்க, நான் வரம் கொடுக்கட்டுமான்னு சொல்லி அந்த சாமி கேட்கும். குலசாமி சரி குடுன்னு சொன்னா மட்டும்தான் 1 லட்ச ரூபாய் நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு என்ன ஆகும், சக்சஸ் கொடுக்கும். இல்லைன்னா குலசாமி நீங்க கும்பிடாம போனீங்கன்னா எந்த சாமியும் வரம் கொடுக்காது. சில பேர் குலதெய்வம் தெரியாம இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடும் முன்னோர் ஆசீர்வாதம் எந்த வீட்டுல இருக்கோ தடைகள் எங்கேயுமே அங்க இருக்காதுங்க. திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், அந்த வீட்டுல அண்டர்ஸ்டாண்டிங் ஆகட்டும், எல்லாமே வந்து சிறப்பா இருக்கும். குலதெய்வம் அப்படிங்கிறது குலத்தை காப்பது. அப்ப குலதெய்வம் எங்க குடியிருக்குன்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள கிடையாது, அவங்க அவங்க வீட்டு நிலவாசல்ல தான் குடியிருக்கும். அங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கணும். சரிங்களா? இதுல வந்து உங்களோட 2, 7 கூடிய கிரகம் 5ஆம் இடத்துல இருந்தாவோ, இல்ல 5ஆம் அதிபதியோ சம்பந்தம் இருந்தாவோ, பார்வையோ சேர்க்கையோ பரிவர்த்தனையோ வக்கோத்தமோ எது இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு அந்த அருள் இருக்கும். இப்ப அந்த 8ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டாரு, இல்ல 8 கூடிய கிரகம் இருக்கு, ஆனா நட்பு வீடா இருக்கு அப்படின்னா நீங்க கும்பிட மாட்டீங்க, ஆனா அவர் அருள் இருக்கும் உங்களுக்கு.
ஏன்னா குடும்பஸ்தானம் எட்டுல இருக்கிற என்ன பண்ணுவோம், குடும்பத்தை பார்த்து உட்காந்துட்டு இருக்கோம். நேரடி 7ஆம் பார்வை தானே. ஒரு கிரகம் 8ஆம் இடத்துக்கு போயிடுச்சுன்னா அதனோட பலம் கம்மியா இருந்தாலும் பார்வைக்கு பலம் உண்டு எந்த கிரகங்களுக்கும். அப்ப ரெண்டாவது பார்வையை பாக்குறாரு. நீங்க போய் கேட்டா வரம் கிடைக்கும், நீங்க போய் கேட்கலன்னா சாமி பாடு சாமி இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் கண்டினியூட்டா நீங்க சாமி வழிபாடு எடுத்துக்கணும். அப்ப இந்த குலதெய்வம் எனக்கு தெரியலீங்க அதுவும் வந்து கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா ஒரு 12 நாள் விநாயகருக்கு டெய்லியும் தண்ணி ஊத்துங்க. 6 to 7:30 அந்தந்த கிழமை ஹோரையில தண்ணீர் விநாயகருக்கு ஊற்றும் போது 2 விளக்கு போடுங்க. அருகம்பில்லோட கம்பல்சரி அந்த 12 நாளைக்கும் பாத்தீங்கன்னா 12 பூ வைக்கணும். 12 நாளைக்கும் 12 பூ வைக்கணும், சரிங்களா? பூ வச்சு தண்ணீர் ஊற்றி எனக்கு குலதெய்வத்தை எனக்கு காமிச்சு கொடு, யாராவது மூலமாகவோ இல்லை கனவுலையோ கட்டாயம் தெரிய வரும். என் கிளைண்ட் சொல்லியிருக்காங்க, சக்சஸ் ஆயிருக்கு. எங்களுக்கு குலதெய்வம் தெரியாம இருந்தவங்க கூட இந்த நம்பிக்கையா செய்யணும். எந்த ஒரு பரிகாரமும் அவங்க நம்பிக்கை தான். அப்போ ஒரு பரிகாரம் பண்ணிட்டே இருக்காங்க, எங்களுக்கு சக்சஸே கிடைக்கல அப்படின்னா அஷ்டமாதிபதி பாதகாதிபதியோட சேர்க்கை உங்க 5ஆம் இடத்துக்கு இருந்தாவோ 2ஆம் இடத்துக்கு இருந்தாவோ லக்னத்துக்கு இருந்தாவோ 7ஆம் இடத்துக்கு 11க்கு இருந்தாலும் உங்களோட பரிகாரம் தாமதமா நடக்கும். நீங்க உடனே நமக்கு பரிகாரம் நடக்குமான்னு கேட்டீங்க, உடனே நடக்காது. உங்களோட பூர்வ ஜென்ம வினை பயன் என்ன, அதுக்கேற்ற மாதிரிதான் எந்த ஒரு பரிகாரத்தையும் என்ன பண்ணுங்க கொடுக்கும் சக்சஸ் பண்ணி. இப்போ இந்த வழிபாடு எடுத்து நம்ம குலதெய்வத்தை கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்ப இன்னொரு விஷயம், இந்த 11ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதகாதிபதி ஆட்சி பெற்று உட்கார்ந்துட்டார் அப்படி எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்று உட்கார்ந்த பாதகாதிபதி ஃபர்ஸ்ட் சாரம் வேணும். ஒவ்வொரு கிரகம் பாத்தீங்க அப்படின்னா தன் நட்பு வீட்டுக்கு போகக்கூடிய சார அமைப்பும் இருக்கும், அதே மாதிரி பலவீனமாகக்கூடிய கிரகமும் இருக்கும். ஆனா ராசியும் லக்னமும் கணக்கு எடுத்துக்கோங்க. லக்னத்துக்கு ஒரு கிரகம் பாதகாதிபதியா இருக்கு அப்படின்னா ராசிக்கு வச்சுக்கோங்க யோகமா இருக்கு, பாக்கியமா இருக்கு, நட்பா இருக்கு அப்படின்னா அது 50% தான் பாதகத்தை செய்யும். இப்போ லக்னம்
தாமத திருமணம் ஏன் என்ற ஜோதிட விளக்கம் மற்றும் பரிகாரத்தை இரண்டாம் பாகத்தில் நாம் காணலாம். அதுவரை இணைந்திருங்கள் நம்ம சேனல் THIRUVARUL MEENAKSHI VENKATESAN. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளத்துடன்.